நீர்நிலை புறம்போக்கில் மூன்று வருடங்களுக்கு முன்பு இடித்து தள்ளப்பட்ட இடத்தில் திரும்பவும் அத்துமீறி கடை கட்டிய நபர் மீண்டும் இடித்து தள்ளிய அதிகாரிகள். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள தண்டபாணி கோயில் தெரு, பொன்னியம்மன் கோவில் தெரு, சிவராஜ்பேட்டை, போஸ்கோ நகர் உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளில் வசித்து வருவதாக கூறி கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பல்வேறு இடங்களில் நீர்நிலை பொதுப்பணித்துறையினர் ஆக்கிரமிப்பை அகற்றினர். இந்த நிலையில் பொன்னியம்மன் கோவில் தெரு பகுதியில் திரும்பவும் அதே இடத்தில் அண்ணாதுரை என்பவர் கடை கட்டி ஆக்கிரமிப்பு செய்திருந்தார். இது குறித்து தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் மற்றும் நீர்நிலை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் ஆக்கிரமிப்பில் கட்டப்பட்டிருந்த கடையை இடித்து தள்ளினர். அண்ணாதுரை ஒரு நாள் கால அவகாசம் கொடுத்திருந்தால் நானே ஆக்கிரமிப்புகளை அகற்றியிருப்பேன் என அதிகாரிகளிடம் கூறி சலசலப்பை ஏற்படுத்தினார். இதன் காரணமாக அங்கு சிறிது பரபரப்பு காணப்பட்டது.